வக்பு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்த்து மேற்கு வங்கத்துல போராட்டம் தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்கு. முர்ஷிதாபாத் மற்றும் தெற்கு இருபத்தி நாலு பர்கனாஸ் பகுதியில வன்முறைகள் வெடிச்சிட்டு இருக்கு. போலீசாரும் போராட்டக்காரர்களும் மோதிக்கொண்டதால பலர் காயம் அடைஞ்சிருக்காங்க. அதுல சிலர் உயிரிழந்ததும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையை எதிர்கொண்டு மக்களை அமைதி காக்குமாறு முதல்வராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மேற்கு வங்க அரசியல் களம் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த வன்முறையோட பின்னணி என்ன, வக்பு திருத்த சட்டத்தை குறித்து ஏன் மக்கள் வெகு ஆர்வமோட எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்றத பத்தின முழு விவரங்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. வக்பு வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிராக மேற்கு வங்கத்துல போராட்டம் தீவிரம் அடைஞ்சிட்டு வருது. இருபத்தி நாலு தெற்கு பர்கனாஸ் மாவட்டத்துல நடைபெற்றிருக்கக்கூடிய போராட்டத்திலையும் வன்முறை ஏற்பட்டுச்சு. இதுல சில போலீசார் காயம் அடைஞ்சிருக்காங்க. இதுக்கிடையில மக்களை அமைதி காக்குமாறு மேற்கு வங்கத்துடைய மக்களுக்கு முதல்வராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. மேற்கு வங்கத்துல திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய ஆட்சி நடைபெற்றுட்டு வருது. மம்தா பானர்ஜி முதல்வராக இருக்காங்க. மேற்கு வங்கத்துல அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. இதனால அங்க தற்போது தேர்தலுக்கான ஆயத்த பணிகள் வந்து அரசியல் கட்சிகள் ஈடுபட்டு இருக்காங்க. இதற்கிடையில மேற்கு வங்கத்துல கடந்த சில நாட்களாகவே வக்பு வாரிய சட்ட திருத்தத்துக்கு எதிரான போராட்டங்கள் வந்து தீவிரம் அடைஞ்சிருக்கு. இந்த போராட்டத்துல வன்முறையும் வெடிச்சிருக்கு. இதுல போலீசார் உட்பட ஏராளமானோர் வந்து காயம் அடைஞ்சிருக்காங்க. மத்திய அரசு அண்மையில வக்பு சட்ட திருத்தத்தை நிறைவேற்றி இருந்துச்சு. இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதுல இருந்தே பல மாநிலங்கள்ல அதுக்கு எதிர்ப்பா போராட்டங்கள் நடந்துட்டு வருது. முக்கியமா மேற்கு வங்கத்துடைய முர்ஷிதாபாத், டயமண்ட் ஹார்பர், டெல்லி மற்றும் தமிழ்நாடு போன்ற எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிரான போராட்டங்கள் வந்து நடந்துட்டு வருது. இதுல மேற்கு வங்கத்துல நடைபெற்றிருக்க போராட்டம் வந்து தீவிரம் அடைஞ்சிருக்கு. அங்க இருக்கக்கூடிய முர்ஷிதாபாத் மாவட்டத்துல பல்வேறு பகுதிகளில் கடந்த பதினொன்னு மற்றும் பனிரெண்டாம் தேதிகளில் நடந்த போராட்டத்துல ஏற்பட்ட வன்முறையில மூணு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. ஏராளமான வீடுகள், கடைகள் மற்றும் வாகனங்கள் வந்து தீ வைச்சு எரிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில இந்திய மதசார்பற்ற முன்னணி சார்பில் கொல்கத்தாவில் நேற்று வக்பு சட்டத்திற்கு எதிரான கண்டன பொதுக்குழு கூட்டம் வந்து நடைபெற்றுச்சு. இதுல முன்னணியோட தலைவரும் எம்எல்ஏவுமான நௌஷாத் சித்திக் வந்துட்டு உரையாடி இருந்தாரு. அந்த கூட்டத்துல பங்கேற்றதற்காக மாநிலத்துடைய பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமானவங்க வாகனங்கள்ல கொல்கத்தாவுக்கு கிளம்பி இருக்காங்க. ஆனா இந்த கூட்டம் அனுமதி இல்லாம நடைபெற்றதாக கூறி அவங்கள போலீசார் வழியில தடுத்திருக்காங்க. அதுபடி தெற்கு இருபத்தி நாலு பர்கானாஸ் மாவட்டத்துடைய போஜர்காட் பகுதியில போலீசார் தடுப்பு வேலிகளை அமைச்சு ஐஎஃப்எஸ் ஐஎஸ்எஃப் தொண்டர்களை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இதனால ஆத்திரமடைஞ்சிருக்கக்கூடிய அவங்க போலீசாரோட கடும் வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. பின்னணி தடுப்பு வேலிகளை உடைச்சுக்கிட்டு செல்லவும் முயன்றிருக்கிறாங்க. ஆகையால போலீசார் அவங்க மேல தடியடி நடத்தியிருக்காங்க. இதனால இருதரப்புக்கும் இடையே பயங்கரமான மோதல் ஏற்பட்டிருக்கு. இந்த மோதல்ல போலீசாருடைய வாகனங்களுக்கு தீ வைக்கப்பட்டிருக்கு. இந்த மோதல்ல போலீசார் உட்பட ஏராளமானோர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. இதனால அங்க பெரிய பதற்றம் ஏற்பட்டிருக்கு. தொடர்ந்து போலீசாரை கண்டிச்சு போராட்டக்காரர்கள் வந்து அந்த தேசிய நெடுஞ்சாலையில மறியல்ல ஈடுபட்டிருக்காங்க. இதனால பல மணி நேரம் அங்க போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு. இதோட காரணமா பயணிகள் வந்து அவதிக்கு உள்ளாகியிருக்காங்க. இதுக்கிடையில போராட்டத்தை கட்டுப்படுத்த உயர் அதிகாரிகள் மற்றும் ஏராளமான போலீசார் வந்து அங்க பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருந்தாங்க. இதுக்கு அடுத்ததா போராட்டக்காரர்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டாங்க. இந்த போராட்டம் மற்றும் வன்முறையால அந்த பகுதி பெரிய அளவுக்கு பரபரப்பு ஏற்பட்டுச்சு. இதுக்கிடையில மக்கள் அமைதி காக்கணும் அப்படின்னு மேற்கு வங்க முதல்வராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி மக்களுக்கு கோரிக்கை விடுத்திருக்காங்க. பொதுமக்கள் சட்டம் ஒழுங்கு தங்களோட கையில எடுக்க வேணாம் அப்படின்னும், மதத்தை வச்சு தேவையில்லாத விளையாட்டுகள் விளையாடக்கூடாதுன்னும், தர்மம் அப்படின்னா பக்தி, பாசம், மனிதநேயம், அமைதி, நட்பு, கலாச்சாரம், நல்லிணக்கம் மற்றும் ஒற்றுமை, சக மனிதர்களை நேசிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களா ஆகும். அதே போலவே மனிதர்களை நேசிக்கிறது அப்படின்றது எந்த ஒரு மதத்துடைய உரிய வெளிப்பாடாகவும் இருக்கு. நம்ம தனியா பிறந்திருக்கோம், தனியா இறக்க போறோம், இதுல ஏன் நம்ம சண்டை போட்டுக்கணும், எதுக்காக இந்த வன்முறை, எதுக்காக இந்த அமைதியின்மை அப்படின்னு கேள்வி எழுப்பி அவங்க பேசியிருக்காங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.